நடிகர் danushக்கு எதிராக நடிகை நயன்தாரா வெளியிட்டிருந்த ஒரு சர்ச்சைக்குரிய அறிவிப்புனால தமிழ்நாட்டில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த சூழ்நிலையில இயக்குனர் எஸ் எஸ் ராஜன் அவர்கள் நடிகை நயன்தாராவுக்கு எதிராக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு, எதனால நடிகை நயன்தாராவுக்கு கண்டனம் தெரிவிக்கிற மாதிரியான அறிக்கையை இவர் வெளியிட்டிருக்காரு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல நடிகை நயன்தாராவினுடைய திரைப்பயணம் எப்படி இருந்தது, அதுக்கு பின்னால விக்னேஷ் சிவனோட அவருக்கு எப்படி காதல் ஏற்பட்டது, அது எப்படி கல்யாணத்துல போய் முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரியான இந்த மொத்த சீக்வன்ஸுமே ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மாதிரி தயாரிக்கிறதா Netflix நிறுவனம் அறிவிச்சிருந்தாங்க. அந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிம்காக இயக்குனர் vignesh Sivan, நடிகை நயன்தாரா ரெண்டு பேருமே காதலிக்க ஆரம்பிச்ச ஒரு படம் அப்படின்னா nanum rowdy dhan திரைப்படம். அந்த திரைப்படத்துல இடம்பெற்ற ஒரு சில பாடல்களும் ஒரு சில வசனங்களும் கண்டிப்பா இந்த டாக்குமெண்ட்ரியில இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த படத்தினுடைய ப்ரொடியூசரான நடிகர் danush கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு நடிகர் danush அவர்கள் அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிமோட ட்ரெய்லர்ல ஒரு சில காட்சிகள், அதாவது பிஹைண்ட் the scenes அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சில காட்சிகளை பயன்படுத்தியிருக்காங்க. அதன் காரணமா நடிகர் danush அவர்கள் நஷ்ட ஈடு கேட்டு பத்து கோடி ரூபாய் வரைக்கும் நஷ்ட ஈடு தரணும் அப்படின்னு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. இதனால கொதித்தெழுந்த நடிகை நயன்தாரா அவர்கள் danush அவர்களை தாக்கி ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருந்தாங்க. இதுக்கு பதிலளிக்கிற விதமா தான் எஸ் எஸ் குமரன் அவர்கள் இப்போ ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இந்த எஸ் எஸ் குமரன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அவரு ஒரு திரைப்பட இயக்குனர். இந்த எஸ் எஸ் குமரன் ஏன் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, இயக்குனர் vignesh Sivan சமீபத்துல பிரதீப் ரங்கநாதன் வச்சு ஒரு படம் நடிக்கிட்டு இருக்காரு. அந்த படத்துக்கு எல்ஐசி, அதாவது லவ் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் அப்படின்னு தலைப்பிட்டு இருந்தாங்க. இதுல சர்ச்சை என்ன அப்படின்னா, இந்த எல்ஐசி அப்படிங்கிற தலைப்பு இயக்குனர் எஸ் எஸ் குமரன் கிட்ட தான் இருந்திருக்கு. அந்த தலைப்பை தங்களுக்கு விட்டு தரணும் அப்படின்னு vignesh Sivan தன்னுடைய மேனேஜர் மூலமா எஸ் எஸ் குமரனை அப்ரோச் பண்ணதாகவும், ஆனா அந்த வேண்டுகோளை எஸ் எஸ் குமரன் தரப்புல நிராகரிச்சதாகவும் சொல்லப்படுது. இந்த சூழ்நிலையில அவங்க இதை நிராகரிச்ச போதும் கூட எல்ஐசி அப்படிங்கிற தலைப்பை தங்களோட படத்துக்கு வச்சு அதை விளம்பரப்படுத்தவும் தொடங்கிட்டாரு vignesh Sivan. இதுதான் ஒரு குற்றச்சாட்டா எஸ் எஸ் குமரன் தன்னோட அறிக்கையில குறிப்பிட்டிருக்காரு. அவ அந்த அறிக்கையில அவர் என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, மூன்று வினாடி காட்சிகளுக்காக நஷ்ட ஈடு கேட்டு திரு danush அவர்கள் உங்க மீது வழக்கு தொடர்ந்ததுக்கே நீங்க இவ்ளோ கோபப்படுறீங்க. ஆனா கடந்த ஆண்டு எல்ஐசி என்ற தலைப்பை உங்க கணவர் vignesh Sivan என் அனுமதி இல்லாம பயன்படுத்தினதை கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
எல்ஐசி அப்படிங்கிற தலைப்பு என் நிறுவனத்தின் பெயர்ல இருக்கிறத ஆல்ரெடி தெரிஞ்சுக்கிட்டு நீங்க உங்க மேனேஜர் மூலமா அந்த தலைப்பை விட்டு தரணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டீங்க. ஆனா எங்களோட படத்துக்கு அந்த தலைப்பு கண்டிப்பா தேவை அப்படிங்கறதுனால நாங்க அதை நிராகரிச்சிட்டோம். அப்படி இருந்தும் கூட தன்னோட படத்துக்கு எல்ஐசி அப்படிங்கிற பெயரை vignesh Sivan அவர்கள் வைக்கிறாரு அப்படின்னா உன்னால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு அதிகார மனநிலையை தான் அது காமிக்குது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. நடிகர் danush அவங்கள பார்த்து எந்த கடவுள் மன்றத்துல நீங்க பதில் சொல்லுவீங்க அப்படின்னு கேக்குறீங்களே, எனக்கு இந்த மாதிரியான ஒரு துரோகத்தை செஞ்ச நீங்க எந்த கடவுள் மன்றத்துல பதில் சொல்ல போறீங்க அப்படிங்கறதையும் தன்னோட அறிக்கையில குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம உங்களை விட பலம் பொருந்தியவர்கள் அப்படின்னா ரெண்டு வருஷம் கூட பொறுமையா காத்திருந்து பயன்படுத்த நீங்க அனுமதி கேட்பீங்க. ஆனா எங்களை மாதிரி ரொம்ப எளிய சிறிய படைப்பாளிகள் கிட்ட இருந்து அதிகார தோணியில தான் நீங்க நடந்துக்கிறீங்க. உங்களோட இந்த மாதிரியான நடவடிக்கையினால நான் பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கேன் அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. நீங்க இங்க எதையுமே இலவசமா செய்யல, எங்களோட படைப்புகளை மட்டும் இலவசமா பயன்படுத்தி கொள்ள முயற்சி பண்றீங்க அப்படின்னும் இதன் மூலமா நீங்க படைப்புலகத்துக்கு ரொம்ப பெரிய மோசமான வழிகாட்டியா இருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் திரு எஸ் எஸ் குமரன் அவர்கள் சுட்டி காமிச்சிருக்காரு.